அது சீராகாமல், அந்த பகுதி சீராகாமல் இந்த ரமலானுடைய மாதம் இந்த ரெண்டையும் சீராக்கக்கூடிய ஒரு மாதம். அல்லாஹ்வுடனான உறவை பலமாக கட்டி எழுப்புவதற்காக வேண்டி நோன்பு நோக்கிறோம், குர்ஆன் திலாவத்தில் ஈடுபடுகிறோம், இரவு நேர தொழுகையில் நின்று வணங்குகிறோம், தராவியுடைய தொழுகை, தஹஜ்ஜத்துடைய தொழுகை, வித்ருடைய தொழுகை, அதே நேரத்தில் சஹருடைய நேரத்தில் இஸ்திக்ஃபார் துஆக்கள்ல ஈடுபடுகிறோம். அல்லாஹ்வுடனான அந்த உறவை பலமாக கட்டி எழுப்புவதற்காக வேண்டி. மற்ற பக்கம் அல்லாஹ் நமக்கு தந்த செல்வத்தை அதை வாரி வாரி செலவழித்து மக்களுக்கு உணவளித்து மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து மனிதர்களுடனான உறவு, மனிதர்களுக்கு கொடுக்க வேண்டிய ஹக், மனிதர்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த ஹக்குகளை சீராக்கிக் கொள்றது, நம்முடைய உறவுகளை நாம் சீராக்கிக் கொள்வது, குறிப்பாக குடும்ப உறவு, பெற்றார்களுடனான உறவு. இந்த மாதத்தில் குடும்ப உறவை துண்டித்தவர்கள், பெற்றாரை நோவித்தவர்கள் லைலத்துல் கத்ருடைய இரவிலையும் அல்லாஹுடைய மன்னிப்பை அடைய மாட்டார். உள்ளத்தில் பகமையும் ஹிஷும் பொறாமையும் குரோதமும் வைரமும் சூனியத்திலேயும் தொடரான மதுபானத்திலேயும் தொடரான போதையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த புனிதமான அருள் நிறைந்த மாதத்தில், புனிதமான அருள் நிறைந்த மாதத்தில் கூட அல்லாஹுடைய மன்னிப்பில்லை. அல்லாஹ் எல்லாத்தையுமே மன்னிக்க தயார். இன்னல்லாஹ லா யக்ஃபிரு ஐ யுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன ஸாலிக லிமன் யஷா. ஷிர்க்கை தவிர மற்ற அனைத்து பாவங்களை மன்னிக்க தயாராக இருக்கிறான். ஆனால் நீங்க தூய்மையான தௌபாவை செய்து அல்லாஹ்வின் பக்கம் வர வேண்டும். மனிதர்களுடனான உறவுல உள்ள தௌபா அல்லாஹ்விடத்தில் மாத்திரம் திரும்பி, அல்லாஹ் இன்னாருக்கு நான் தவறிழைத்துட்டேன், இன்னாருடைய ஹக்கை நான் எடுத்துட்டேன், இன்னாருடைய உள்ளத்தை நான் நோவிச்சிட்டேன், மன்னி என்று சொல்லி அல்லாஹ்விடத்தில் நமக்கு கேட்க முடியாது. முதலாவது அந்த மனிதனிடத்தில் போயிட்டு நாம் பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். அவரிடத்தில் நாம் செய்த தவறுக்கு, அந்த குற்றத்துக்கு மன்னிப்பை வேண்ட வேண்டும். எங்களால நடந்த ஒரு விடயம், ஃபஅஃபு வஸ்ஃபஹு, யாராவது உங்களிடத்துல வந்து மன்னிப்பு கேட்டா நீங்க மன்னிக்க வேண்டும் என்று எங்கட மார்க்கம் சொல்லுது. ஏன் அல்லாஹுடைய மன்னிப்பை நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அலா துஹிப்பூன் ஐ யக்ஃபிரல்லாஹு லக்கும், அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை குறைகளை மன்னிக்க கூடாதா என்று அல்லாஹ் கேட்கிறான். அதனால மற்றவர்கள் உங்களுக்கு தவறு இழைத்தால் மன்னித்திடுங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, நம்முடைய மார்க்கம் சம்பூர்ணமாக இன்க்ளூசிவாக எங்களுடைய எல்லா விவகாரத்திலையும் எங்களுக்கு நலவை நாடுது, எங்களுக்கு நலவை நாடுது. அதான் அத்தீனுன் நசீஹா. நம்முடைய எல்லா விவகாரத்திலையும் எங்களோட மார்க்கம் நமக்கு நலவை நாடுது. அல்லாஹ்வும் எங்கள்கிட்ட எதிர்பார்க்கிறான், நாமும் நலத்தை நாட வேண்டும், எல்லோருக்கும் ஹைரை நாட வேண்டும், எல்லோருக்கும் நாம் அருள் புரிய.